நாங்கள் மகிமைப்படுத்துவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
MGR தொடர்பான உரையினை ஆற்றி அமர்ந்திருக்கின்ற
எமக்கு எதிர்பார்ப்பிருக்கிறது மக்களுக்கிடையில் ஒரு இணைக்கிய.
ஓகே அண்ணா, ஓகே ஓகே.
Ananth view அன்பு சொந்தங்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைய தினம் நாங்கள் எந்த பற்றி இந்த காணொலியில் பார்க்க போகிறோம்னு சொன்னால், MGR அவர்களுடைய நடிகர் திலகமாக திகழ்ந்து இலங்கை மண்ணிலே பிறந்து இந்தியா மண்ணிலே மிகவும் பலம் பொருந்திய ஒரு நடிகனாக தன்னுடைய நகைச்சுவை நடிப்புகளால் அனைத்து மக்களையும் ஈர்ந்த நடிகர் திலகம் சிவாஜிலிங்கம் அவர்களுடைய 108வது பிறந்த தினத்தை இலங்கையில் இருக்கின்ற வல்வெட்டித்துறையில் அமைந்திருக்கின்ற MGR சதுக்கத்திலே மிகவும் விமர்சையாக கொண்டாடப்பட்டு கொண்டு இருக்கிறது. அது சம்பந்தமான வீடியோ தான் நாங்கள் இன்றைக்கு உங்களுக்கு காட்ட போகிறோம். இந்த இடத்துல எந்த ஒரு கட்சி பேதமின்றி அனைத்து மக்களும் ஒன்றாக இந்த பிறந்த தினத்தை கொண்டாடினார்கள். அந்த இடத்துல தேசிய மக்கள் சக்தியினுடைய பாராளுமன்ற உறுப்பினரும் இளங்குமரன் அவர்களும் வந்திருந்தார். குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். ஸோ அந்த வீடியோ தான் நாங்கள் இன்றைக்கு உங்களுக்கு காட்ட போகிறோம். ஸோ Ananth வியூக்கு யாராவது புதுசாக வந்திருந்தால் Ananth வியூவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அழைக்கப்படுகின்ற MG ராமச்சந்திரன் அவர்களுடைய 108வது பிறந்த நாள் நிகழ்விலே ஒன்று கூடியிருக்கின்றோம். ஆலடி MGR நற்பணி மன்றத்தின் ஏற்பாட்டில் ஆதிகோவிலடி MGR நற்பணி மன்றத்தினரின் ஏற்பாட்டில் வருடா வருடம் அவருடைய பிறந்த தினத்தை வெகு விமர்சையாக கொண்டாடி கொண்டு இருக்கின்றார்கள். அந்த வகையிலே இவ்வருடமும் அவருடைய 108வது பிறந்த நாள் நிகழ்வு தற்பொழுது ஆரம்பமாக இருக்கின்றது. அந்த வகையிலே இன்றைய நிகழ்வுகளில் சிறப்பு விருந்தினராக யாழ் மாவட்டத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் திரு க. இளங்குமரன் அவர்களும் மற்றும் சிறப்பு விருந்தினராக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் MK Sivajilingam அவர்களும் கலந்து சிறப்பிக்க இருக்கின்றார்கள். அத்தோடு இன்றைய நிகழ்வுகளுக்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கின்றார் ஆதிகோவிலடி MGR நற்பணி மன்றத்தினுடைய தலைவர்.
ஒரு சமூகத்திலே மாற்றத்தை உண்டாக்கலாம், இந்த கிராமம் முன்னேறும்.
இந்த நிகழ்வை சிறப்பிக்கிறதுக்கு பாராளுமன்ற உறுப்பினர் தேசிய மக்கள் சக்தியினுடைய இளங்குமரன் அவர்கள் தற்போது வருகை தந்து கொண்டிருக்கார்.
அந்த வகையிலே நாங்கள் அனைவரும் பிள்ளைகளுக்கு இந்த சிறுவயதிலே கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த விழாவினை நாங்கள் மகிமைப்படுத்துவோம் என்று கூறி விடைபெறுகிறேன்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தெரியும்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
MGR தொடர்பான உரையினை ஆற்றி அமர்ந்திருக்கின்ற இப்பிரதேசத்தினுடைய கிராம அவர்களுக்கு நன்றியை கூறிக்கொண்டு.
எமக்கு எதிர்பார்ப்பிருக்கிறது மக்களுக்கிடையில் ஒரு இணைக்கிய மேம்பாடுகளை மதிக்கும் போது இந்த நாடு முன்னேற்றத்தை நகரும் என்பது நம்பிக்கை இருக்கிறது. திடமான நம்பிக்கை இருக்கிறது. எமக்கு இனங்களுக்கிடையில் ஒரு ஐக்கியம் ஏற்படும் பட்சத்தில் தான் இந்த நாடு முன்னேற்ற பாதையை அடையும் என்பதை, அவ்வாறான நிலையை அடையும் போது கண்டிப்பாக இந்த நாடை முன்னேற்ற முடியும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. பிரிவினை என்பது நாங்களும் செய்வோமா இருந்தால், சிங்களவரும் செய்வார்களா இருந்தால் இந்த நாடு யாராலையும் காப்பாற்ற முடியாது. இதை விட சதாகாலமும் பின்னோக்கித்தான் நகர்ந்து கொண்டிருக்கும். அந்த இடத்திலிருந்து தமிழ் மக்களின் பிரச்சனைகளை உணர்ந்திருக்கிறோம். அந்த பிரச்சனைகளை எதிர்காலத்தில் நிவர்த்தி செய்து கொண்டு அவர்களின் உணர்வுகளை மதித்துக் கொண்டு அவர்களது கலாச்சாரங்களை மதித்துக் கொண்டு அவர்களது மொழி தமிழர்களின் மொழிகளை மதிக்கக்கூடிய ஒரு அரசாங்கத்தை இங்கு அமைத்துள்ளார்கள். அந்த நம்பிக்கையில் பயணிக்கின்றார்கள் மக்கள். மற்ற அரசாங்கத்தில் இருந்த நம்பிக்கையை விட எமது அரசாங்கத்தில் கூடுதலான நம்பிக்கையை வைத்துள்ளார்கள். அந்த நம்பிக்கையை நாங்கள் காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு இருக்கிறது, எமது அரசாங்கத்துக்கும் இருக்கிறது. கண்டிப்பாக அந்த நம்பிக்கையை நாங்கள் சிதைய விட மாட்டோம். மேலும் மேலும் காலம் செல்ல செல்ல என்ன நம்பிக்கை அதிகரிக்கும். கண்டிப்பாக வெகு விரைவில் உங்களுக்கு இடமே நேரடியாக வந்து அவதானிக்கக்கூடிய நிலையை கூட ஜனாதிபதி தீர்மானிப்பார். இந்த இடத்திற்கு கூட வந்து கூடிய சந்தர்ப்பம் அதிகமாக இருக்கும். ஏனென்றால் அவரும் வர வேண்டும் என்று ஆவலோடு தான் இருக்கின்றார். சந்தர்ப்பம் வெகு விரைவில் அமையக்கூடும் என்று நம்புகிறோம். அந்த நம்பிக்கையில் இங்கே இருக்கும் மக்கள் படும் வேதனையை நேரடியாக வந்து உணரும் போதுதான் கண்டிப்பாக அந்த வேலை வேகமாக நடக்கும் என்பதை நாங்கள் திடமாக நம்புகிறோம். அதற்காக அவரை அழைத்து வருவதற்கு கண்டிப்பாக இம்மாளி என்ற உதவிகளை இந்த இடத்தில் கொண்டு வந்து இந்த வீதியை பார்க்கும் போதுதான் அவருக்கு தெரியும். ஏனென்றால் அவர் எப்போதும் பாதையால் தான் பயணிப்பது வழக்கம். பாதையால் பயணிக்கும் போது ஒரு வர்த்தகர் கேட்டார், பிளைட்ல வரலாம் தானே என்று. ஏனென்றால் நேரத்தை இலகுபடுத்தலாம், நேரத்தை சிக்கனப்படுத்தலாம். ஆனால் எமது கட்சி தோழர் ஒருவர் சொன்னார், நாங்கள் பாதையால் பயணிப்பது நேரம் வீணாகவில்லை. ஒவ்வொரு பாதையாலும் பயணிக்கும் போது மக்களின் உணர்வுகளை புரிந்து கொண்டு செல்லலாம் என்று. அந்த வசனம் எனக்கு பிடித்திருந்தது. நேரத்தை விட மக்களின் உணர்வை புரிவதற்கு எத்தனிக்கிறார். வெகு விரைவிலும் இந்த மக்களின் உணர்வுகளை இந்த இடத்தில் வந்து உணரக்கூடிய நிலை ஒன்று ஏற்படும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. அந்த ஏற்படுத்தும் சந்தர்ப்பத்தை நாங்கள் பெற்றுக் கொடுப்போம். அதற்காக இந்த மக்களின் உணர்வுகளை புரிந்து மக்களின் பிரச்சனையை நிவர்த்தி செய்வதற்கு அவர் எத்தனிப்பார் என்று நம்புகிறேன். இன்றைய தினம் இங்கே பல எதிர்கால சந்ததிகள் வந்திருக்கிறார்கள், நாட்டின் தலைவர்களாக வரக்கூடியவர்கள். அவ்வாறான தலைவர்கள் இங்கே இருந்து பல தலைவர்கள் உருவாகி இருக்கிறார்கள். இனியும் எமது நாட்டின் தலைவர்களாக உருவாவதற்கு சந்தர்ப்பம் இருக்கிறது. பாராளுமன்றம் போகலாம், பெரிய பெரிய பதவிகளில் எடுக்கலாம். எதிர்கால காலத்தில் அந்த தலைமை பொறுப்பை ஏற்கக்கூடிய இளைய தலைமுறைகள் இந்த இடத்தில் இருக்கிறார்கள். அதற்கான சந்தர்ப்பத்தை எமது அரசாங்கம் பெற்றுக் கொடுக்கும். ஏனென்றால் எமது அரசாங்கம் இம்முறை இலங்கை வரலாற்றிலேயே எந்த அரசாங்கம் ஒதுக்காத நிதியை கல்விக்காக இம்முறை ஒதுக்கப் போகிறது. அடுத்ததாக மருத்துவத்திற்கும் எந்த அரசாங்கம் ஒதுக்காத நிதி. எங்களோட எதிர்பார்ப்பு 6 வீதமான நிதியை ஒதுக்க வேண்டும் கல்விக்கானது. ஆனால் இன்றிருக்கும் நிலையை கருத்தில் கொண்டு இலங்கை வரலாற்றில் கல்விக்காக ஒதுக்க நிதியை அதிகளவான நிதியை விடுவிக்க போறோம் இம்முறை எமது அரசாங்கம். எதிர்வரும் காலத்தில் இந்த கல்விக்கான விடுவிப்பு தொகை அதிகரித்த வண்ணமே செல்லும் என்பதை இந்த இடத்தில் கூறிக்கொண்டு எமது நாட்டை முன்னேற்றுவதற்கு திலசகம் விட்டிருக்கோம். அதுதான் அன்றத்தோட எதிர்பார்ப்போம். எமது எதிர்பார்ப்பும் இலங்கை பாஸ்போர்ட்டை வைத்திருப்பதற்கு பெருமையான நாட்டை உருவாக்குவதே எமது இலக்கு. அந்த இலக்கை அடைவோம் என்பதில் திடமான நம்பிக்கை இருக்கிறது. இந்த இலங்கையை முன்னேற்ற முடியாவிட்டால் இந்த உலகத்தையும் முன்னேற்ற முடியாது. கண்டிப்பாக அவ்வளவு வளம் இருக்கிறது. நில வளத்தை மாதிரி கடல் வளம் 8 மடங்கு இருக்கிறது. நிலத்தில் இருக்கும் வளத்தை விட கடலில் இருக்கும் வளம் அதிகம். அதனால் நீங்கள் தான் முன்னேற்ற போகிறீர்கள், நாங்கள் அதற்கான பாதையை திறந்து விட போறோம். சந்தேக கண்ணோட்டம் இல்லாமல் இன்று பல சந்தேக கண்ணோட்டங்கள் களையப்பட்டுள்ளது. எதிர்வரும் காலத்தில் சிறந்த ஒரு மனிதநேயம் கொண்ட அரசாங்கத்தின் ஊடாக எங்களுக்கு தெரியும், அதை நீங்கள் உணருவீர்கள். அப்போது இப்பிருக்கும் ஆதரவை விட 3 மடங்கு அதிகமாகும் என்பதில் திடமான நம்பிக்கை இருக்கிறது. அந்த நம்பிக்கையை களைய விடாமல் கண்டிப்பாக நிறைவேற்றுவோம் என்பதை இந்த இடத்தில் கூறிக்கொண்டு வல்வெட்டித்துறை மக்களுக்கு, வல்வெட்டித்துறை கிராமம் என்பது உலகத்தில் பேர் போனது. வல்வெட்டித்துறை என்பது உலகத்தில் எங்கு கேட்டாலும் தெரியும். அப்படி பேர் போன கிராமம் இன்று வீதி கூட குன்றும் குழியமாக இருக்கிறது. எதிர்வரும் காலத்தில் அதை நிறைவேற்றி கொண்டு இந்த உணர்வை புரிந்து கொண்டு உங்களது பிரச்சனைகளை உமது அரசாங்கத்தில் 70% பிரச்சனையை நிவர்த்தி செய்வதே உமது இலக்கு. பிரச்சனைகளை 70% நிறைவேற்றி நல்லதொரு சமுதாயத்தை உருவாக்கும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறந்த தலைவன் எப்பொழுதும் மக்களால் போற்றப்படுவான். அதற்கு உதாரணமாக இருப்பவர் மக்களின் மனங்களிலே நிறைந்திருக்கின்ற தமிழக முதலமைச்சர் MGR. அதே போல எமது நாட்டுக்கும் தற்பொழுது புதிய தலைமைத்துவம் கிடைத்திருக்கின்றது. மக்கள் பெரும் எதிர்பார்ப்போடு அந்த தலைமைத்துவத்தை வரவேற்றிருக்கின்றார்கள். அந்த கட்சியிலிருந்து இன்றைய இந்த நிகழ்வுக்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்து பல்வேறு அரச நலத்திட்டங்கள் தொடர்பான முன்மொழிகளை இங்கே முன்வைத்த யாழ் மாவட்டத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் மதிப்புக்குரிய திரு க. இளங்குமரன் அவர்களுக்கு இந்த வேளையிலே நன்றிகளை கூறிக்கொண்டு அவரை இந்த பிரதேச மக்கள் சார்பாகவும் ஆதிகோவிலடி MGR நற்பணி மன்றத்தினர் சார்பாகவும் கௌரவிக்கும் முகமாக தற்பொழுது மலர் மாலை அணிவிக்கும் வைபவம் இடம்பெற இருக்கின்றது. மலர் மாலையினை ஆதிகோவிலடி MGR நற்பணி மன்றத்தினுடைய தலைவர் திரு இ. ஜெயராஜ் அவர்கள் தற்பொழுது அணிவித்து பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களை கௌரவப்படுத்துவார். சிறு உரையினை ஆற்றுவதற்கு ஜெயந்திரன் பிரதீபன் அவர்களை அன்போடு அழைத்திருக்கின்றோம்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்களே மற்றும் சிவாஜிலிங்கம் தோழர் அவர்களே மற்றும் இங்கு வந்திருக்கும் அனைத்து உறுப்பினர்கள் அனைவருக்கும் மற்றும் நற்பணி மன்ற தலைவர், செயலாளர் மற்றும் நிர்வாகத்தினர் அனைவருக்கும் எனது இனிய மாலை வணக்கங்கள். அதுபோல மாணவ செல்வங்களுக்கும் மற்றும் மக்களுக்கும் எனது மாலை வந்தனங்கள். அதாவது சிறந்த தலைவர் என போற்றப்பட்டு படுகையிலும் அந்த காலம் தொட்டு இந்த காலம் வரையும் மாறாத பாடல்களும் மாறாத தலைமைத்துவங்களும் மாறாத நற்செயல்களும் இன்றைய வரைக்கும் மனதில் விதைக்கப்படக்கூடிய எண்ண கருத்துக்களிலும் செய்யப்பட்டு கொண்டு வர சினிமா நடிகர்களாக முன்னிலையிலும் நல்ல செயல்களிலுக்கும் முன்னிலையிலும் நல்ல ஆளுமை உள்ள தலைவர் என்ற முன்னணியிலும் போற்றப்படுவது அவர்கள் மாத்திரமே. அது மட்டுமல்ல, அவர்களுடைய பாடல்களும் சரி, அவர்களுடைய சிந்தனையான கதைகள் அந்த இடத்திலே அந்த இடத்திலே எங்களுடைய MGR அவர்களுடைய நற்பணி மன்றம் என்பது நிறைய காலமாக அப்படி பாரம்பரியமாகவே வந்துள்ளது. அந்த இடத்திலே எங்களுடைய தேசிய மக்கள் கட்சியானது முன்னிலைப்படுத்தி நாங்கள் நல்லவர்கள் என்றால் உள்ளே எடுப்போம், தீயவர்கள் என்றால் வெளியே போக சொல்லுவோம் என்ற பூமியிலே தேசிய மக்கள் சக்தியை உள்ளே எடுத்துக்கொண்ட நல்லவர்கள் என்ற அங்கீகாரத்தை கொடுத்த இந்த வாக்களித்த மக்களுக்கும், அது மட்டுமன்றி இந்த இடத்திலே எங்களை கௌரவப்படுத்தி எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்களை வர சொல்லி பெரிய ஒற்றை காலில் நின்ற நம்முடைய பெரிய மூத்தோர்களே அவர்களுக்கும் எங்களுடைய நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டுமன்றி இல்லை, MGR அவர்களுடைய காலப்பகுதியை எடுத்துக்கொண்டால் எங்களுக்கு இந்த பாட்டை தவிர எந்த பாட்டுமே ஈடு கொடுக்கவில்லை. அதனாலே போடக்கூடிய அவர்கள் எந்தவித பிரச்சாரமும் இல்லாமல் நீங்களாகவே வாக்கு போடக்கூடிய ஒரு கட்சியாகவும் செயற்படும் என்பதை உறுதி.
டிசம்பர் 24 அவர் இறக்கும் வரை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக அவர் பதவி வகித்திருந்தார். அந்த காலத்திலே மக்களுக்கு என்ன தேவையோ, ஒரு தலைவன் எப்படி இருக்க வேண்டுமோ அத்தனை நலத்திட்டங்களையும் முன்னெடுத்த ஒரு செம்மலாக மக்கள் தொடர்புகளை நினைவுபடுத்தும் முகமாக அவருடைய உருவச் சிலை இங்கே அமைக்கப்பட்டு அவருக்கான இந்த பிறந்த நாள் நிகழ்வு வருடா வருடம் ஆதிகோவிலடி MGR நற்பணி மன்றத்தினரால் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்க விடயமாகும்.
இது இப்போ பார்த்தீங்கன்னா MGR அவர்களுடைய சதுக்கம் வல்வெட்டித்துறையில் இருக்குது. அதுக்கு கிட்ட தான் நான் நிற்கிறோம். அந்த இடத்துல தான் அவருடைய 108வது பிறந்த நாள் நிகழ்வு கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கு.
அத்தோடு அவருடைய உதவி திட்டங்களை கொடை வழங்கும் அந்த பண்பை நினைவு கூறும் முகமாக மாணவர்களுக்கான கற்றல் உபகரணங்கள் இங்கே வழங்கப்பட இருக்கின்றது என்பதையும் அறியத் தருகின்றோம். கொடியேற்றி வைக்குமாறு அன்போடு அழைத்து நிற்கின்றோம். இன்றைய இந்த நிகழ்வுகளில் முதல் நிகழ்வாக மங்கள விளக்கேற்றும் நிகழ்வு தற்பொழுது இடம்பெற இருக்கின்றது, ஆரம்பமாகி இருக்கின்றது. முதல் நிகழ்வு கொண்டிருக்கின்றது.
இது வந்து வல்வெட்டித்துறையிலேருந்து பொன்னாலைக்கு போகிற ரோட். இந்த ரோட்டுக்காக தான் கிட்டடியில் வந்து ஒரு வல்வெட்டித்துறை மக்கள் ஆர்ப்பாட்டம் செய்திருந்தாங்க. இப்போ நாங்கள் நிற்கிறோம் இந்த MGR நினைவு ஆலயத்துக்கு முன்னுக்கு தான். இதுதான் அந்த நினைவாலயம் அமைந்திருக்கிற பிரதான வீதி. இதுதான் வந்து MGR சதுக்கம்னு சொல்கிறது, MGR நினைவாலயம்.
இது வந்து வல்வெடு இதை வந்து ஒழுங்கமைச்சிருக்கணும் MGR நற்பணி மன்றம் ஆதி கோயிலடி வல்வெட்டித்துறை அவர்கள்லாம் இந்த நிகழ்வை ஒழுங்கமைச்சிருக்கணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்கிற வசனம் உங்களுக்கு தெரியும். இன்னொருவர் வேதனை இவர்களுக்கு வேடிக்கை, இதயமற்ற மனிதருக்கு இதுவெல்லாம் வாடிக்கை. அவருடைய தத்துவங்கள் பொறிக்கப்பட்ட ஒரு பேனர் அங்கே வச்சிருக்கணும்.
தொடர் உதவி திட்டங்களிலும் தன்னை ஈடுபடுத்தி அவருடைய தீவிர ரசிகனாக இன்று வரை செயற்பட்டு வருகின்ற இளம் சந்ததியினரை சேர்ந்த திரு MCR Santhan அவர்களை மங்கள விளக்கினை ஏற்றி வைக்குமாறு அன்போடு அழைத்து நிற்கின்றோம். இடம்பெற இருக்கின்றது. MGR நற்பணி மன்றத்தினுடைய உறுப்பினர்கள் குருக்கள் ஐயா அவர்கள், இங்கு வருகை தந்திருக்கின்ற கிராம அலுவலர் அவர்கள் மற்றும் இன்றைய விருந்தினர்கள் மலரஞ்சலி நிகழ்வை தற்பொழுது முன்னெடுத்த திருவுருவச் சிலைக்கான மலரஞ்சலி செலுத்தும் நிகழ்வு இடம்பெற இருக்கின்றது. அந்த கதிரை அலங்கரித்தவர் ஏறத்தாழ 10 ஆண்டுகள் அவர் இன்றைய இந்த நாளிலே MGR திருவுருவச் சிலைக்கான மலரஞ்சலப்பட்டியிலே பிறந்த திரு வேலு ராமநாதன் அவர்கள் தற்பொழுது சிறு பாத்திரங்கள் ஏற்று நடித்து வந்த MGR தன்னுடைய அதீத நடிப்பு திறமையினால் தமிழ் திரையுலகில்
நடாத்தி கொண்டிருக்கும் தலைவர் திரு ஜெயராஜ் அவர்களுக்கு முதற்கண் இத்தருணத்தில் நன்றிகளை வரவேற்றுக் கொண்டு, அடுத்து இத்தருணத்திலே வருக.
இந்த 2025 MGR அவர்களுடைய பிறந்தநாள் விழாவினை ஆரம்பித்து நடாத்தி கொண்டிருக்கின்றோம். அதற்கு முன்னால் எமது வல்லை முத்துமாரியம்மன் ஆலய உற்சவ காலங்களில், மகோற்சவ காலங்களில்.
காவல் தெய்வமாக கோடியாக்கரையிலிருந்து வீட்டிலிருந்து அருளாட்சி செய்து கொண்டிருக்கின்ற அன்னை ஸ்ரீ முத்துமாரியம்மாளினுடைய பாதம் பணி. ஏழை மக்களினுடைய கடவுளாக MGR வாழ்ந்தார். தனக்கென எதையும் சேகரிக்காது மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு.
உத்தமரை, மக்கள் திலகத்தை, பொன்னன செம்மலை நினைவு கூர்ந்து அனுஷ்டிக்கப்படுகின்ற அவருடைய 108வது பிறந்த நாள் நிகழ்விலே ஆசி உரையினை வழங்கி அமர்.
இந்த ஆலடியில் அமைந்திருக்கக்கூடிய MGR உடைய சதுக்கத்திலே திருவுருவச் சிலைக்கு, அன்னாருடைய திருவுருவச் சிலைக்கு 108வது பிறந்த நாளையொட்டி இந்த நடைபெறுகின்ற இந்த வைபவத்தை கலந்து கொண்டிருக்கக்கூடிய மதகுரு ஐயா அவர்களே, கிராம சேவை உத்தியோகத்தர் அவர்களே, இதற்கு தலைமை தாங்கும் இந்த ஆதிதோடி நற்பணி மன்றத்தினுடைய தலைவர் அவர்களே, ஏனைய உறுப்பினர்களே, இங்கு கலந்துக்கூடிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, குழந்தைகளே, ஊடகவியலாளர்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வருடா வருடம் அமரர் MGRஉடைய அந்த நினைவு தினத்தையும் டிசம்பர் மாதம் 24ஆம் தேதியும், பிறந்த தினத்தை ஜனவரி மாதம் 17ஆம் தேதியும் அனுஷ்டித்து வருகின்ற இந்த நேரத்திலே தான் இங்கு அமைக்கப்பட்டிருந்த திருவுருவச் சிலை படைகளால் உடைக்கப்பட்டிருந்த சூழ்நிலையிலும் மீளவும் நாங்கள் விழ விழ எழுவோம் என்பது போல மீள கட்டி அமைக்கப்பட்டு இன்றைக்கு இந்த இடத்திலே கம்பீரமாக வீட்டு தொடர்ந்து இந்த நிகழ்வுகள் இடம்பெறுகின்றன. அவர் MGRஉடைய வாழ்க்கை வரலாற்றை எடுத்துக்கொண்டார். ஏழைகளுடைய நண்பனாக வாழ்ந்து தன்னுடைய ஒரு கொடை வள்ளலாக தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் ஏழைகளுக்கு அர்ப்பணித்து வாழ்ந்த அந்த பொன்மனை செம்மலுடைய நினைவை போற்றுகின்ற விதத்திலே இந்த சிறுவர்களுக்கு இன்றைக்கு இந்த கல்வி உபகரணங்கள் வழங்கப்பட இருக்கின்றன. இந்த சூழ்நிலையிலே எங்களுடைய ஈழத்தமிழர்களுடைய போராட்ட வரலாற்றிலே அமரர் MGR மறக்கப்பட முடியாதவர். போராட்டத்துக்காக தன்னுடைய செல்வத்தை அள்ளி அழைந்து அள்ளி வாரி வழங்கியது மாத்திரமல்ல, தொடர்ந்து அத்தனை இங்கிருந்து லட்சக்கணக்கிலே சென்ற அகதி மக்களையும் அரவணைத்து அவர்களை அங்கே வாழ வைத்த பெருமை அமரர் MGRஐ சாரும். அந்த வகையிலே அந்த ஒரு அமரருடைய அந்த நினைவை போற்றக்கூடிய விதத்திலே, பாராட்டக்கூடிய விதத்திலே 100 ஆண்டுகள் கடந்தும் ஒரு தலைவனை மக்கள் மறக்கவில்லை. அவர்கள் இறந்தும் இன்றைக்கு 87ஆம் ஆண்டிலே இறந்தார். இன்றைக்கு 38 ஆண்டுகள் நினைவஞ்சலிகள் முடிந்தும் மக்கள் மனதிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு தெய்வமாக அமரர் MGR அவர்கள் விளங்கி கொண்டிருக்கின்றார். அவருக்கு ஈழத்தமிழர்கள் சார்பிலே என்றென்றும் ஈழத்தமிழர்கள் இந்த அமரர் MGRஐ மறக்க மாட்டார்கள். எங்களுடைய மக்களுக்காக அவர் செய்த உதவிகளை நாங்கள் என்றும் நினைவில் போற்றுவோம் என்று கூறி என்னுடைய இந்த சந்தர்ப்பத்திற்கு வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பு விருந்தினர் உரையினை ஆற்றிய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் திரு MK Sivajilingam அவர்களுக்கு நன்றிகளை கூறிக்கொண்டு தொடர்ந்து அவரை கௌரவிக்கும் முகமாக MGR நற்பணி மன்றத்தினுடைய சார்பிலே MGR நற்பணி மன்ற உறுப்பினர் திரு கோபலிங்கம் அவர்கள் அதற்கான மலர் மாலையினை தற்பொழுது அணிவித்து அவரை கௌரவப்படுத்துவார். அவருடைய திரைப்பட துறையில் மிளிர்ந்தவராகவே இருக்கின்றார். 1987ஆம் ஆண்டு கருப்பு 3 முறை தன்னுடைய சிறந்த கொள்கையினால் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக, குறிப்பாக அவர் 1987 டிசம்பர் 24 இறக்கும் வரை தமிழ்
ஓகே, ரைட், கட்டிக்கோ.
எந்த குழந்தையும் மண்ணில் பிறக்கையில் நல்ல குழந்தைதான். அது நல்லவர் ஆவது தீயவர் ஆவது சிட்டியிலே MGR அவதரித்து.
ஓகே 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 அண்ணா, ஓகே ஓகே. ரைட்.
ஹலோ.